நேயர்களே வணக்கம். நான் உங்கள் மார்ஷன். சிறப்பு நேர்காணலுக்காக அதிமுக முன்னாள் எம்பி திரு கே சி பழனிசாமி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை சந்திக்க வாழ்த்து தெரிவிக்க டெல்லி செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு காலையில் அவரை சந்தித்து விட்டு இரவு எட்டு மணிக்கு அமித்ஷா அவர்களை சந்தித்திருக்கிறார். சந்திச்சு முடிச்சுட்டு இவருடைய காரு எல்லாரும் கிளம்பிட்டாங்க. கிளம்பிட்டாங்க அப்படின்னு பாக்குறப்ப திடீர்னு தனியா ஒரு கார் போகுது. அதுல முகத்தை மூடிக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி வெளியேறுகிறார். என்ன நடந்திருக்கு, என்ன பா எப்படி பாக்குறீங்க?
முட்டி சத்துல முட்டி போட வச்சிருப்பார் போல் இருக்குது அமித்ஷா. அதனால எல்லாரும் வெளியில போங்க, எடப்பாடி பழனிசாமி மட்டும் தனியா அந்த ரூமுக்குள்ள உட்காருங்கன்னு உடனேயே அவரோட வண்டி பாதுகாவலர் எல்லாரையும் அனுப்பிச்சு விட்டாரு. நமக்கு அங்க நடக்கிறது வெளியே தெரியக்கூடாது என்று. அந்த சந்திப்பு, அமித்ஷாவுடனான சந்திப்பு அவ்வளவு சுமூகமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மகிழ்ச்சி கொடுப்பதாக இல்லை என்பதுதான் என்னால புரிஞ்சுக்க முடியுது. நான் ஏன் அதை சொல்றேன்னா, இதற்கு முன்பு சசிகலா குறித்த ஒரு கேள்விக்கு சூரியனை எல்லாம் ஒப்பிட்டு ஒரு பதில் சொல்லியிருப்பார். அது பிரதமர் இந்த மாதிரி டெல்லி விசிட்ல பிரதமர் இவங்களையெல்லாம் பார்த்துட்டு, அமித்ஷா இவர்களையெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப உற்சாகமா எல்லா பல்லும் தெரிகிற மாதிரி வந்து மகிழ்ச்சியோட சிரிச்சுக்கிட்டு ஒரு பேட்டி கொடுத்தார். அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுத்து கற்பழிப்பு குற்றவாளிகளை தான் பார்த்தேன்னா, அல்லது ஒரு ஒரு கொலை குற்றவாளிகள், தலைமறைவு வாழ்க்கை வாழ்றவங்க, இல்லை பெரும் குற்றம் கொடி செயல் செய்தவர்கள் தான் அந்த இப்போ கோர்ட்டுகளுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகையில், போலீஸ் கூட்டிகிட்டு போகையில் முகத்தை மூடி கூட்டிகிட்டு போவாங்க. ஒரு கட்சியினுடைய தலைவர் இன்னொரு கட்சியினுடைய இரண்டாம் கட்ட இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடியவர், நாட்டினுடைய உள்துறை அமைச்சரை பார்க்கக்கூடிய ப பார்த்துட்டு வர்றவர். அப்போ நிச்சயமாக அந்த பத்திரிகையாளர்களை சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதை அவர் மறுக்க முடியாது. ஏன்னா இவர்கள் வந்து தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு இல்லை, அதிமுக பாஜக இதனோட கூட்டணி, அடுத்து தமிழ்நாட்டு நலன் சார்ந்த விஷயங்களை பேசியதாக இவர்கள் சொல்லுவாங்க. அப்ப இதெல்லாம் இருக்கிறதுனால அந்த பத்திரிகையாளர்கிட்ட சந்திச்சு ஒரு சுருக்கமா ஒன்று ரெண்டு வார்த்தைகளையாவது இவர் சொல்லிட்டு போயிருக்கலாம். குறைஞ்சபட்சம் இல்லை பிரச்சனை இன்னைக்கு சந்திக்கல, நாளை அல்லது நாளை மறுநாள் சென்னை திரும்பும் பொழுது நான் சந்திக்கிறேன் என்று கூட வந்து சொல்லியிருக்கலாம். ஆனா ஒரு மறைந்து வாழ்பவரை, தலைமறைவு வாழ்க்கை வாழ்பவரை போல முகத்தை மூடி செல்வது என்பது ஒரு கட்சியினுடைய தலைவராக இருப்பவருக்கு அழகல்ல.
அதனால அமித்ஷாவுடனான அந்த சந்திப்பு பெரிய அளவுல எடப்பாடி பழனிசாமிக்கு மகிழ்ச்சி கொடுப்பதாக அவர் விரும்புவதாக அது அமையல.
இல்ல, அவர் போறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு தானே போனார், யாருக்காகவும் எதுக்காகவும் தன்மானத்தை இழக்க மாட்டோம், நாங்க ஆட்சியே இல்லைனாலும் பரவாயில்ல, நாங்க அப்படியெல்லாம் யாரையும் சேர்க்க மாட்டோம் அப்படின்ட்டாரு.
பிரச்சனையே இல்லை. அப்படின்னா இவங்க தோட்டத்துல இருக்கிறதுல யாராவது பங்கு கொடுக்க சொல்லி கேட்கிறாங்களா என்ன? ஏன்னா அது எடப்பாடி பழனிசாமியோட சொத்து. அதிமுக எடப்பாடி பழனிசாமியுடைய சொத்து அல்ல. தனிப்பட்ட எடப்பாடி பழனிசாமியினுடைய விருப்பு வெறுப்பு வேற மாதிரி இருக்கலாம். ஆனால் கட்சிக்காரர்களது எதிர்பார்ப்பு என்பது அதை ஏற்று நடக்கணும். ஏன்னா களத்துல வேலை செய்யறவங்க கட்சி தொண்டர்கள், வாக்களிக்க போறவர்கள் தமிழ்நாட்டு மக்கள். ஒரு முறை ஜெயலலிதா அம்மா சட்டமன்றத்துல பேசியிருப்பாங்க. இந்த விஜயகாந்தோட பிரச்சனை வந்த பொழுது சட்டமன்றத்துல சொல்லியிருப்பாங்க, எனக்கு திரு விஜயகாந்த் அவர்களோடு கூட்டணி வைக்கிறதுல உடன்பாடு இல்லை, இதை இங்கே அமைந்திருக்கிறார்களே என்னுடைய அமைச்சர்கள், என்னுடைய கட்சிக்காரர்கள் வந்து விஜயகாந்தும் கூட இருந்தால் நம்ம வெற்றி எளிதாக இருக்கும் என்று தெரிவித்தார்கள், எதிர்பார்த்தார்கள். அவர்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப அந்த நான் அந்த கூட்டணி அமைச்சேன், இல்லைன்னா எனக்கு தெரியும் விஜயகாந்த் இல்லாமலே நான் இந்த கூட்டணியை அடைந்திருப்பேன்னு சொன்னாங்க. அப்ப ஒரு கட்சி தலைவர்கள் என்பவர்கள் தன்னுடைய தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க, சகாக்கள் என்ன நினைக்கிறாங்க, தமிழ்நாட்டு வாக்காளர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்பதற்கு ஏற்றுத்தான் அவர் நடந்துக்கணும். எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துல இரண்டு மூன்று தவறுகளை தொடர்ச்சியா ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள செய்து விட்டார். ஒன்று, அமித்ஷாவை சந்திக்க போவதற்கு முந்தைய நாள் இந்த கருத்துக்களை அவர் தெரிவித்திருக்கக்கூடாது. நீங்க பாஜக எவ்வளவு தூரத்துக்கு அவர்களது திட்டமிடல் இருக்குன்னு பாருங்க. எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்திக்க வருகிறார், டெல்லி போறாரு. அதே நேரத்துல சென்னையில திரு பி எல் சந்தோஷ் அவர்கள் அண்ணாமலை வீட்டுக்கு போறாரு. அப்புறம் மத்தியானம் வந்து கோபத்துல இருந்த அண்ணாமலை வந்து அந்த கூட்டத்துல கலந்துக்கிறார். அப்ப எல்லா எல்லோரு இடத்திலும் இந்த அதிமுக இதில் இருக்கிற அந்த உட்கட்சி பிரச்சனைகள் எல்லோரும் ஒருங்கிணைக்கப்படணுமாங்கிறது, அடுத்து என்டிஏ கூட்டணி எப்படி வலிமைப்படுத்தப்படணும், எப்படி தேர்தலில் வெற்றி பெற முடியுங்கிறது, மாலை வரை அந்த நிகழ்வு நடத்தப்பட்டு எடப்பாடி பழனிசாமி திரு அமித்ஷா அவர்களை சந்திக்கிறதுக்கு முன்னால சந்தோஷ் கிட்ட இருந்து அமித்ஷாவுக்கு ஃபீட்பேக் போகும். அப்போ அவர்கள் எவ்வளவு திட்டமிடலோட வந்து வேலை செய்யறாங்க, அந்த ஃபீட்பேக் வந்து அவங்களுக்கு போகுது. அப்போ அதெல்லாம் கள நிலவரம் என்ன, அவங்க கட்சிக்கு அதிமுக காரங்க சொல்றதோ ஊடகங்கள்ல பேசப்படுறதோ ஊடகத்தினுடைய இதோ அல்ல, அவங்க பாஜகவினுடைய தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க, பொறுப்பாளர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க ஒரு கூட்டம் நடத்தி தெரிஞ்சு அவருக்கு திரு சந்தோஷ் அவர்களை அனுப்பிச்சு அந்த டேட்டா வந்து அவங்க கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பொது வெளியில் அந்த அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு அவர் தெரிவித்த அந்த கருத்துக்கள் பேசியிருக்க கூடாது.
அமித்ஷா அவர்களை சந்தித்து அவரிடத்துல ஒன் டு ஒன் எது வேணாலும் பேசலாம், அதுக்கு உரிமை இருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு தன்னுடைய கருத்துக்களை வந்து சொல்லலாம். அது ஒரு அரசியல் தலைவருக்கு நாகரிகமானது, ஒரு பண்பானது, தரமானது. இது குறித்து பேசுவதற்காக ஒருவரை சந்திக்கிறீங்க, அந்த சந்திக்க போறதுக்கு முன்னால என்னுடைய நிலைப்பாடு இதுதான் அப்படின்னு அறிவிச்சிடுறீங்க. அப்ப எதிர்த்தரப்புல என்ன செய்வாங்க? அதுக்கு தயாராயிடுறாங்கல்ல, உங்களை எப்படி வழிக்கு கொண்டு வர்றது என்று வித்தையை கற்றவர்கள் பாஜக.
ம். ம்.
அவங்க அதுக்கு வந்து தயாராயிடுறாங்க. அப்ப அவர் அந்த இடத்துல வந்து வெளிப்படையாக அந்த சில கருத்துக்களை சொன்னது
இல்ல, ஏற்கனவே அவங்க கொடுத்திருக்க வாக்குறுதி உட்கட்சி விவகாரங்கள்ல நாங்க தலையிட மாட்டோம்.
உட்கட்சி விவகாரங்கள்ல
நயினார் நாகேந்திரன் இன்னைக்கு கூட சொல்லியிருக்காரு.
சரி, அவரு இவங்க சம்பந்தியை காப்பாத்திடுவோன்னு சொல்லி இருக்கிறாங்களா என்ன? அதுக்கு பிராமிஸ் கொடுத்துருக்காங்களா? ஏ ஒரு பந்தை அந்த பந்தை தொடாமையே எப்படி கோல் அடிக்கிறதுங்கிற வித்தை பாஜகவுக்கு நல்லா தெரியும். சம்பந்திக்கு ஈடியிலிருந்து ஒரு நோட்டீஸ் போச்சுன்னா அப்புறம் எடப்பாடி பழனிசாமி எங்க வழிக்கு வரணுமோ அங்க வந்துடுறாரு.
ம்.
உட்கட்சி பிரச்சனை பத்தி பேசணுங்கிறதே இல்லையில.
ம்.
அவங்க கொடுக்கிற அந்த ப்ரெஷர்ல, அது இவரை சுத்தி வர்ற அழுத்தத்துல இவரை நகர ஆரம்பிச்சிருவார்.
ம். ம். நீங்க இப்படி சொல்றீங்க. இன்னைக்கு இப்போ எடப்பாடி பழனிசாமி நம்ம பேசிட்டு இருக்கப்போ ஒரு ட்வீட் போடுறாரு, ஏன் டெல்லிக்கு போனோன்னு போட்டோவெல்லாம் போட்டு எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும், அதுக்கு அமித்ஷா அவர்களை வலியுறுத்தணும்ன்றாரு.
சரி, அப்ப முத்துராமலிங்க தேவருக்கு மனு கொடுக்க போயிட்டு முகத்தை மூடிட்டு வர வேண்டிய அவசியம் என்னப்பா?
டெல்லியில பொல்யூஷன் நிறைய இருந்திருக்கும் சார்.
முத்துராமலிங்க தேவருக்கு மனு கொடுக்க போறீங்க, அப்ப ஏன் உங்களோட உடன் வந்தவர்களை முன்கூட்டியே அனுப்பிச்சு விடுறீங்க?
ம். ம்.
உங்க செக்யூரிட்டி பாதுகாவலர்களை கூட டெல்லி பத்திரிகையாளர்களை ஏமாத்துறாராம் எடப்பாடி பழனிசாமி. அமித்ஷா வீட்டுக்குள்ள இல்ல, பேசி முடிச்சுட்டு அந்த கார்ல போயிட்டாருன்னு வெறுங்கார செக்யூரிட்டியோட அனுப்பிச்சிருக்காரு. அனுப்பிச்சுட்டு கூட வந்தவங்களே எல்லாரையும் போக சொல்லிட்டு வெளியில ஒரு தோற்றம், எடப்பாடி பழனிசாமி மீட்டிங் முடிச்சுட்டு போயிட்டாரு போங்க அப்படின்னு பிரஸ்ஸ களைச்சு விடுறாங்களாம் டெல்லியில. களைச்சு விட்டுட்டு இவர் ரகசியமா அமித்ஷாட்ட பேசுறாராம். என்ன பேசுறாராம்? முத்துராமலிங்க தேவருக்கு சிலை வைக்கிறத பத்தி பேசுறேன் அப்படின்னு அந்த ட்வீட்டை வேற நீ அதை பெருமையா எடுத்து சொல்ற, நம்பிட்ட நீ. அதாவது எடப்பாடி பழனிசாமி வழக்கமா சொல்லுவார்ல, இது பச்சை பொய், புழு பொய், சிகப்பு பொய்ன்னு எத்தனை இடத்துல பேசிட்டு வர்றாரு பாரு. ஒன்று, ஆறு அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு ஒருங்கிணைப்பு குறித்து வலியுறுத்தவில்லை. இது எடப்பாடி பழனிசாமி அதிமுக தலைமை கழகத்துல வச்சு சொன்னார். செங்கோட்டையன் அதுக்கு பதில் சொன்னாரா? இல்ல, பேசுனது உண்மை, நாங்க பேசணும், ஆறு அமைச்சர்கள் சந்திச்சு பேசணும். அதுல சி வி சண்முகத்துக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் பெரிய வாக்குவாதமே அன்னைக்கு நடந்துருச்சு. ஒன்று. அடுத்து இன்னொரு இது சொல்லியிருப்பாரு இந்த கூட்டத்துல, இப்ப செப்டம்பர் பதினஞ்சு அண்ணா பிறந்த நாள் இந்த கூட்டத்துல சென்னையில ஓ பன்னீர்செல்வம் அவர்களை மன்னித்து கட்சியில் சேர்த்து கொண்டோம். இது எடப்பாடி பழனிசாமி பேசியிருப்பார். நான் அது நேற்று ஒரு தொலைக்காட்சியில் கூட அதை சொல்லியிருப்பேன். ஒரு நாள் காலையில் எனக்கு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உங்களை அவசரமாக சந்திக்க விரும்புகிறார், உடனே கிளம்பி அரை மணி நேரத்துக்குள்ள வர முடியுமா என்று செங்கோட்டையன் எனக்கு ஃபோன் பண்றார். அப்புறம் வரேனான்னு சொல்லிட்டு நான் திருப்பி போனேன். போகும் பொழுது இவரும் எடப்பாடி பழனிசாமி இருந்தாங்க. அப்ப என்னை வச்சு ஓபிஎஸ் எப்படியாவது சேர்த்தணும், இல்லைன்னா இந்த கவர்மெண்ட் வந்து கவுந்துரும். தினகரன் பக்கம் ஒவ்வொரு எம்எல்ஏக்களாக போயிட்டு இருக்காங்க. கவர்னர் வந்து சட்டசபையை கூப்பிட்டு மெஜாரிட்டி நீங்க நிரூபிங்க, உங்க பெரும்பான்மையை நீங்கள் நிரூபிக்க வேண்டும்னு ஒரு உத்தரவு வந்துருச்சுன்னா அரசாங்கம் போயிடும். அரசாங்கம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் பதினோரு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஓபிஎஸ் அணியில் இருக்கிறவங்க அதிமுகவோடு இணைந்து அந்த இணைப்பை நடத்தி நம்ம கவர்னர்கிட்ட அதை தெரியப்படுத்தணும். இதை சொன்னவர் எடப்பாடி பழனிசாமி, சாட்சி செங்கோட்டையன், நானு. ஆனா இங்க என்ன பேசுறாரு? மன்னிச்சு ஏத்துக்கிட்டோம் என்று பேசுறார். என்கிட்ட சொன்னார், ஓபிஎஸ்க்கு பிடபிள்யூடியோ ஹைவேஸோ ஏதோ ஒண்ணு வேணாலும் கொடுத்துடலாம்னா கொஞ்சம் காலம் கடத்தாம சீக்கிரம் முடியுங்க, நாள் ஆக ஆக இன்னும் பத்து எம்எல்ஏ போயிருவாங்க போல இருக்கு, அதனால நீங்க அவர் என்ன கேட்கிறாரோ ஏதாவது ஒண்ணு பேசி முடிச்ச சீக்கிரம் முடியுங்க அப்படிங்கிறார். ஆனா இப்ப என்ன சொல்றாரு? பாஜக தான் எங்களை வந்து காப்பாத்துச்சு, ஓபிஎஸ் மன்னிச்சு ஏத்துக்கிட்டோம். அப்ப பாஜக தான் உங்களை காப்பாத்தும்னா எம்எல்ஏக்கள் தினகரனோட போனா போயிட்டு போறாங்க, நீங்க ஏன் பதறீங்க? ஏன் ஓபிஎஸ் உடனே சேர்த்தணும்னு சொல்லி சொன்னீங்க? இன்னைக்குள்ள பேசி முடியுங்கன்னு ஏன் சொன்னீங்க? அப்ப இது பொய். எப்பவுமே ஒருவர் வந்து எலிமெண்டரி ஸ்கூல்ல படிக்கையில அவங்க பழக்க வழக்கம் ஒரு மாதிரி இருக்கும், ஹை ஸ்கூல்ல ஒரு மாதிரி இருக்கும், காலேஜில் ஒரு மாதிரி இருக்கும், ஒரு மேற்படிப்பு படிக்கையில் ஒரு மாதிரி இருக்கும், வேலைக்கு வரும்பொழுது ஒரு மாதிரி இருக்கும், குடும்பஸ்தனாகையில ஒரு மாதிரி இருக்கும். அந்த பண்புகள் வளரணும். நீங்க ஒரு கிளை செயலாளராக இருக்கையில எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், தலைமை கழகத்தில் இருக்கிற ஒரு பொறுப்பாளர், இதையெல்லாம் தாண்டி அதிமுகங்கிற கட்சிக்கு பொதுச் செயலாளராகவும் தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சராகவும் இருக்கிற பொழுது உங்களோட அந்த ஸ்டாச்சர், அந்த ஸ்டேட்டஸ் பெருந்தன்மையானதா இருக்கணும். ரொம்ப அல்பத்தனமா பொய் பேசுறது, பித்தலாட்டம் இருந்தா தமிழ்நாட்டு மக்கள் எப்படி உங்களை நம்பி வாக்களிப்பாங்க? அல்பனா இருக்கக்கூடாது. எப்படி தமிழ்நாட்டு மக்கள் உங்களை நம்பி வாக்களிப்பாங்க?
இவ்வளவு மோசமா பேசுறீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களை.
இது இது ஒன்றும் மோசமானது இல்லை. நான் அவர் செய்கிற தவறை அவரை மக்கள் நம்ப வேண்டும் என்பதற்காக அவரிடத்தில் இருக்கிற குறைகளை, தவறுகளை நான் சுட்டி காட்டுறேன். அதை அவர் திருத்திக் கொள்ள வேண்டும் என்று. ஏன்னா அவர் சொல்றது அப்சல்யூட்டா பொய். அது எனக்கு தெரியும். நேற்று கூட நான் ஒரு தொலைக்காட்சியில சொன்னேன், வேணா எடப்பாடி பழனிசாமி வர சொல்லுங்க, நேருக்கு நேர் எல்லா ஊடகத்தையும் வர சொல்லி விவாதிக்கலாம், செங்கோட்டையனை வரட்டும், சொல்ல சொல்லுங்க அவரை.
அப்ப அந்த வார்த்தைகள் எல்லாம் வந்து தவறு. ரெண்டாவது இன்னொன்னு சொல்லியிருப்பார், ஓபிஎஸ் வந்து எதிர்த்து திமுகவோட வாக்களிச்சாருன்னு. அப்ப நீங்க அன்னைக்கு சொல்லியிருக்கணும்ல, தன்மானம் சொல்றீங்கல்ல. அப்ப பாருங்க, திமுகவோட சேர்ந்து ஓபிஎஸ் இந்த அரசாங்கத்தை கவிழ்க்க வாக்களித்தவர். அதனால அவருடைய தயவுல எனக்கு இந்த அரசாங்கம் தேவையில்லைங்க, எனக்கு தன்மானம் முக்கியமுங்க, அவரை சேர்த்துத்தான் நான் பெரும்பான்மை நிரூபிக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படி சொல்லிருந்தா தானேப்பா நீ தன்மானம் உடையவன். நீ தன்மானத்தை இழந்து எப்படியாவது அவரை கொண்டு வந்து சேர்த்து என் அரசாங்கத்தை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பாஜக தான் காப்பாத்துச்சுன்னு சொல்லி பேசுறதும் ஓபிஎஸ் நான் மன்னிச்சு ஏத்துக்கிட்டேங்கிறது எப்படி சரியா இருக்கும்? நான் ஓபிஎஸ்க்கு வக்காலத்து வாங்குற ஆள் இல்லை. எடப்பாடி பழனிசாமி செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுறேன். சரி, அடுத்து தன்மானத்துக்கே வாங்க. எடப்பாடி பழனிசாமி என்கிற தனி மனிதனின் தன்மானம் பெருசா, அண்ணா திமுகவுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. ஒரு முப்பத்தைந்து ஆண்டு காலம் தமிழகத்தை ஒரு ஆண்ட கட்சி. இந்த கட்சியினுடைய தன்மானம் பெருசா, இந்த கட்சியை உருவாக்கிய எம்ஜிஆரின் தன்மானம் பெருசா, இல்ல இந்த கட்சியை வளர்த்த ஜெயலலிதா அம்மாவுடைய தன்மானம் பெருசா, இல்ல இந்த கட்சியை அடிமட்டத்துல கிராமப்புறத்துல வாக்காளர்களை தாங்கி பிடிக்கிற ஒன்னரை கோடி தொண்டர்கள் வந்து தன்மானம் பெருசா? நீ யாருப்பா? நீ வந்து ஒரு எடைச்சோர்கள். உன் தன்மானம் அதிமுகவுக்கு முக்கியமே இல்லை. தான் அவமானப்பட்டாலும் தான் அங்கம் வகிக்கிற இயக்கம் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறவன் தான் அதிமுக தொண்டன். அதிமுக தோற்றாலும் பரவாயில்ல, எனக்கு என்னோட தன்மானம் என்னுடைய பிடிவாதம் இதுதான் பெருசு என்றால் தான் குடிச்ச மொசலுக்கு மூணு கால்னு பேசிட்டு இருக்கிற முட்டாள் எப்படி சரியா இருக்கும் அது? இதனால பாதிக்கப்படக்கூடியது. இப்ப அண்ணாமலை இருக்காரு, அண்ணாமலை கூட இவர் தன்மானம் பேசி கூட்டணி விட்டு வெளியே வந்தார். ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்கள் வரவேற்றாங்கல்ல, ஆமா, பட்டாசு வெடிச்சு கொண்டாடுனாங்கல்ல, எடப்பாடி பழனிசாமியே சொல்லியிருப்பார் பட்டாசு வெடிச்சு கொண்டாடுனாங்கன்னு. அன்றைக்கு எல்லாரும் அதை வரவேற்றாங்க. இப்ப சொன்னார்ல எனக்கு தன்மானம் தான் பெருசுன்னு. ஏதாவது ஒரு அதிமுக தொண்டன் பரவாயில்லப்பா எங்கள் தன்மான தலைவன் அப்படின்னு ஏதாவது எங்கேயா பாத்தியா?
இல்ல, இது இன்னொன்னு பார்க்கணும். என்னதான் பேச்சுவார்த்தை நடக்கட்டுமே, ஒரு போகட்டுமே வரட்டுமே, அவங்க என்னதான் அறிவுறுத்தட்டும் மிரட்ட கூட செய்யட்டும், இவர் ஒத்துக்க மாட்டாருல்ல, அது பெருமை இல்லையா? நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, இணைப்புக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாரு.
எங்க எங்க சொன்னாரு? பொதுக்கூட்டத்துல சொன்னாரு.
ஒத்துக்க மாட்டாரு சார். பல டைம் முயற்சி பண்ணியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் முயற்சி பண்ணிருக்காங்க.
யாரு? மார்ஷல், நீ நீ வடிவேல் பாணியில் இப்ப எடப்பாடி பழனிசாமி நீ பேசுறத பார்த்தா என்ன சொல்லுவாருன்னா, இன்னமாடா இந்த உலகம் நம்மளை நம்புது. ஏ இளங்கோ, அவர் கூட ஒருத்தர் இருப்பார் இளங்கோன்னு, சேலம் மாவட்ட செயலாளர், இன்னமாடா நம்மளை இந்த மார்ஷல் நம்புறான்னு கேட்பாரு. ஏன்னா இப்ப நீ பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல நயினார் நாகேந்திரன் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. ஏன்னா ஆறு மாசம் இருக்கு, அதுக்குள்ள என்ன மாற்றம் வேண்டுமானாலும் நிகழலாம், என்டிஏ வலிமை பெறும் அப்படின்னு சொல்றாரு. என்ன அர்த்தம் அதுக்கு? என்ன மாற்றம் நிகழுங்கிறாரு?
ம்
என்ன மாற்றத்தை சொல்றாரு?
ம்
அப்ப அந்த பாஜக என்பவர்கள் திட்டமிட்டு கன கச்சிதமாக காய் நகர்த்தக்கூடியவர்கள். இவர் என்ன பண்ணணும், பாஜக சார்பா இங்க ஒரு மீட்டிங் நடக்குதுங்கிற பொழுது இவர் வந்து கொஞ்சம் ஜாகிரதையா பேசணும்ல, நம்ம மைண்டை ரிவீல் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு இவர் பேசணும்ல.
ம். ம்.
இவர் எல்லாத்தையும் பேசிட்டு அடிச்சு சும்மா போற போக்குல அடிச்சு உசுப்பி விட்டார். எங்க ஒத்தை கொத்த வர்றையா நீயா நானா பாத்திரலாங்கிற மாதிரி, எனக்கு தன்மானம் பெருசு, அது பெருசு, இது பெருசு, நான் மன்னிச்சு ஏத்துக்கிட்டேன். ஆனால் தவறான வார்த்தைகள், தேவையில்லாத வார்த்தை பிரயோகங்கள். அதிமுக தொண்டர்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்று சேர்ந்தால் வென்று விடலாம், கட்டாயம் ஒன்று சேரணும், இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இன்னொருத்தர் வேற ஒரு கருத்து ஒருத்தர் காலையில சொல்லியிருப்பார், இந்த உதயகுமார். அவர் ஒரு இன்னைக்கு இந்த பத்திரிகை செய்திகள்ல பார்த்தேன். உதயகுமார் யாரை ஆதரிச்சு பேசுறாரோ அடுத்து அவ அவங்கள காலி பண்றாருன்னு அர்த்தம். இதே மாதிரிதான் சசிகலாவுக்கு சொன்னார், இதே மாதிரிதான் ஓபிஎஸ்க்கு சொன்னாரு, இதே மாதிரிதான் இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்றாரு. அதனால இதெல்லாம் தேவையற்ற பேச்சு.
என்னதான் நடக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நிறைய விஷயங்கள் நீங்க கணிச்சவங்க, நிறைய சோர்ஸ் இருக்கு உங்களுக்கு டெல்லியிலையும். என்னதான் நடக்கும்னு நினைக்கிறீங்க?
பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த முறை வெற்றி பெற வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறாங்க. சட்டமன்றத்துக்கு இந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றால் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியும். ஒருவேளை திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு மீண்டும் வந்தால் மீண்டும் வந்தால் அது நாடாளுமன்ற தேர்தலை பாதிக்கும் என்று நினைக்கிறாங்க. ஒன்று. அடுத்து அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் தொடர் தோல்வியை இரண்டு முறை சட்டமன்ற தேர்தலில் சந்திச்சதில்லை. பத்தாண்டு காலம் எதிர்கட்சி வாழ்க்கையை அதிமுக அனுபவித்தது இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் அனுபவித்தது இல்லை. எம்ஜிஆர் காலத்துல வெற்றியை மட்டுமே கண்ட இயக்கம் ஒரே ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் எண்பதுல தோல்வி அடைஞ்சாங்க. ஜெயலலிதா அம்மா காலத்துல ரெண்டு சட்டமன்ற தேர்தலில் அடுத்தடுத்து மாறி மாறி வந்தாங்க. ஆனா இருந்தாலும் கடைசியில பதினொன்னு பதினாறு தொடர் வெற்றியை பெற்றார்கள். அப்ப எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் வரலாற்றுல இந்த இயக்கத்தை சிதைத்தவர், சீரழித்தவர், சின்னாபின்னப்படுத்தியவர், திமுக ஆட்சிக்கு வர துணை புரிந்தவர் என்கிற ஒரு அவ பெயரை அவர் தவிர்க்க வேண்டுமானால் அவருக்கு பிடிக்குது பிடிக்கல, தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் என்பது தனி. இந்த இயக்கத்தினுடைய நலன், ஒன்னரை கோடி அதிமுக தொண்டர்களது நலன், இந்த இயக்கத்தை உருவாக்கிய எம்ஜிஆருடைய தன்மானம், ஜெயலலிதா அம்மாவுடைய தன்மானம், தமிழ்நாட்டு மக்களது தன்மானத்தை தலை நிமிர்ந்து நடக்க ஒன்றுபட்ட அதிமுக அவசியம். அப்படி இல்லைன்னா செங்கோட்டையனும் ஓபிஎஸும் கட்சியை நடத்துவாங்க. கே பி முனுசாமி தயாரா இருக்கார், எங்க வெட்டணும் சொல்லுங்க, வேலுமணி அதுக்கு மேல ரெடியா இருக்கிறார், வெட்டினா தலை எனக்கு என்று. இவங்க ரெண்டு பேரும் அரசாங்கத்தை பிடிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. சசிகலா அவர்களை போல இன்னொரு பொதுக்குழு கூடப்படலாம், அதை முனுசாமி முன்னின்று நடத்தலாம், வேலுமணி தலைமையேற்று நடத்தலாம். இந்த நிகழ்வுகள் எடப்பாடி பழனிசாமி நிகழ்த்து அவரை முன்னால வச்சு செஞ்சு காமிச்சவங்க தானே இவங்க. அதனால அவருக்கும் தெரியும் இல்லையா? அதனால இந்த நிகழ்வுகளை அவர் தவிர்க்க நினைத்தால், மீண்டும் ஆளுகிற வாய்ப்பை அதிமுக பெற வேண்டும் என்று நினைத்தால், மீண்டும் அவர் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று நினைத்தால், ஒன்றுபட்ட அதிமுக காலத்தின் கட்டாயம், அது அவசியம், தேவை.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.